வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தி, காங்கிரஸுடைய ராகுல் காந்தி சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லிக்கிறாரு, பிரியங்கா காந்தி வாரணாசியில் போட்டியிருந்தால் PM Modi, பிரதம மந்திரி மோடி வந்து தோற்று போயிருப்பார், பிரியங்கா வந்து ஜெயிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கிறாரு. அதை விட ஏன் நிறுத்திக்கணும்? நாங்கள் காங்கிரஸ், நாங்கள் தனியாக எங்கள் வீட்டாளெல்லாம் எல்லோரும் நின்று காங்கிரஸில் உள்ள தலைவர்கள் அவங்க பிள்ளைங்களாம் நாடு பூரா இருந்தால் எல்லா சீட்டும் நாங்களே ஜெயிச்சிருப்போம்னு சொல்லலாமே. நிறுத்திட்டுலாம் அதை பேசணும். ஏற்கனவே அமேத்தியில் தோற்று போயிட்டு இப்போ திருப்பி வேற ஒரு ஆளை வச்சு ஜெயிச்சிருக்கிறீங்க. எதுக்கு இந்த வெட்டி பேச்செல்லாம்? இதெல்லாம் ஒரு தலைவருக்கு அழகான பேச்சே கிடையாது. தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை, ஸ்கூல் எஜுகேஷன், அதில் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு ஐம்பெரும் விழான்னு அது என்ன 100க்கு 100 மதிப்பெண் சர்டிஃபிகேட் ஏதோ கொடுத்தாங்க, அது இதுன்னு பேசியிருக்காரு. அதில் வந்து பேசிய முதல்வர், இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர், படிங்க படிங்க படிச்சுக்கிட்டே இருங்க, படிப்பு ஒன்று தான் யாராலும் பறிக்க முடியாத சொத்து என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் அறிக்கை விட்டிருக்கிறாராம். எப்படின்னா, மாணவ செல்வங்களே, உங்கள் கல்விக்கு எந்த தடையும் ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது என் பொறுப்பு. அது அரசாங்கத்து பொறுப்பு, நியாயம்தான். எதிலும் கவனத்தை சிதற விடாமல் எங்கேயும் தேங்கி விடாமல் தொடர்ந்து படிக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு எதிர்பார்க்கிறேன். இனிதான் வேலை வேடிக்கை. நம்ம திராவிட மாடல் அரசின் தமிழ்நாட்டு மாணவர்கள் உயர உயர பறக்க வேண்டும். அது என்ன திராவிட மாடல் அரசோ? அது இந்த தமிழ்நாட்டு பள்ளி கல்வித்துறையின் பொற்காலம் என்று வரலாறு பேச வேண்டும். சந்தோஷப்பட வேண்டிய ஆசை தான். பிள்ளைகள் கல்வித்துறையில் வந்து பொற்காலம் வரணும்னு கொண்டு வர முயற்சி பண்ணால் பாராட்ட வேண்டிய விஷயந்தான். ஆனால் புது கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அதை எதிர்த்துக்கிட்டு அது பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு தொழிற்கல்வியோடு சேர்ந்த கல்வி எல்லாம் சேர்ந்து இருக்கிறத எதிர்க்கட்டுப்பா, எதிர்க்கணும். எதிர்கட்சிங்கிற ஒரே காரணத்துக்காக எதிர்த்துக்கிட்டு இதில் பொற்காலத்தை எதுக்கு நீங்கள் பேசுகிறீங்க? அதான் புதிய கல்விக் கொள்கை இல்லாமல் நாங்கள் பொற்காலம் கொண்டு வரோம்னு சொல்கிறீங்களா? ஏற்கனவே நீங்கள் வந்து சமச்சீர் கல்வின்னு சொல்லி பிள்ளைகளுடைய அதெல்லாம் இந்த நீட்டு பிரச்சனைலாம், நீட்டுக்கு பிள்ளைய போராடி இப்போ பிடிச்சிக்கிட்டாங்க. 5-6 வருஷத்தில் பசங்க தேத்தி கொண்டு வந்துட்டாங்க. அவங்க கெட்டிக்காரங்க நம்ம பசங்க. ஆனால் ஆரம்பத்தில் சிரமப்பட்டதற்கு காரணம் உங்களது ஆட்சியின் சமச்சீர் கல்வியின் கல்வித்தரமே ஆகும் என்பதை நீங்கள் உங்களால் மறுக்க முடியுமா? இருந்தாலும் பொற்காலமாக வாழணும்னு ஆசைப்படுறது பேசுகிறது பெருமையாக தான் இருக்குது. செயல்பாட்டிலும் நீங்கள் காட்டுவீர்கள் என்று நம்புகிறோம். இன்னொரு செய்தி பார்த்தேன். மஞ்சூர் அரசு மேல்நிலைப்பள்ளி அங்கே போலீஸ் ஸ்டேஷன், காவல்துறையிலேருந்து, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடு, இதை ஸ்கூலில் போய் நடத்தணுங்கிற ஒரு நிலைமையே நம்ம ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம். பள்ளி மாணவர்களுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு நாங்கள் படிக்கிற காலமாக மாரல் ஸ்டோரிஸ் அதை தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து போதைப் பொருள் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது மாதிரி காலம் மாறிக்கிட்டு இருக்கு. இதை நினச்சாலே ரொம்ப வேதனையாக இருக்குது. அப்படின்னா குழந்தைகளும், அதான் பள்ளி குழந்தைகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கங்கிறது வந்து போலீஸினுடைய இந்த முயற்சியிலிருந்தே தெரிகிறது. இதை தடுக்க வேண்டும் என்பதை ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இந்த நிலைமை வருவது மிகவும் கவலைக்குரியது. சரி, போதைப் பொருள் மட்டும் இல்லை, குடிப்பழக்கமும் இல்லாமல் இருக்கணுமே. நீங்கள் தெருக்கு தெரு கடை திறந்து வச்சுக்கிட்டு அரசாங்கமே நடத்திக்கிட்டு அதில் பிள்ளைய பாழா போதா? பிள்ளைகள் மட்டும் இல்லை, குடி குடியை கெடுக்கும்னு சொல்லி ஏற்கனவே சொன்ன மாதிரி குடிப்பழக்கத்தால் எத்தனை குடும்பங்கள் சீரழிந்து போயிருக்கின்றன அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு அரசாங்கம் ஏதாவது முயற்சி எடுக்க வேண்டுமே. இவர்கள் ஏன் செய்யவில்லை என்றால் ஒரு காரணம் அவங்க சொல்கிறது வந்து இது அதில் உள்ள வருமானத்துக்காக ஒரு இம்மாரல், ஒரு சமூக அக்கறை இல்லாத ஒரு செயலை அரசு ஏன் செய்ய வேண்டும்? வருமானம் தான் காரணம்னு ஒரு காரணத்தை சப்பக்கட்டு கட்டுவாங்க. சரி, அது மட்டும் இல்லை, உள்ள விஷயம் என்னென்னா, இவங்க இந்த ஆளுங்கட்சிக்காரங்க, ஈவன் அதிமுக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி செய்திகள் பார்க்குறேன். இந்த டிஸ்டிலரிஸ், இந்த சாராயம் சப்ளை பண்ணுற, உற்பத்தி பண்ணுறது வந்து அது மிகப்பெரிய தொழில். ஏன்னா கோடிக்கணக்கில் வியாபாரம் நடக்குது. அதனால் அந்த தொழிலிருந்து சம்பாதிக்கிறாங்க இந்த ஆளுங்க. இதில் கனிமொழி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திமுக காரங்க வந்து இந்த செயல், இந்த தொழிலை செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி. இது என்ன மொத்தத்துக்குமே நிறுத்துறது கரெக்டாக, திமுக காரங்க செய்ய மாட்டாங்கன்னு பேட்டி ஒன்று ஒரு வீடியோ பார்த்தேன். இதுதான் நிலைமை. இதை வந்து மாற்றுவதற்கு அரசு முனைய வேண்டும். அப்படி செய்தார்கள் என்றால் இவர்களை பாராட்டலாம். என்ன செய்வது? இன்னொரு விசித்திரமான செய்தி, திருப்பத்தூரில் உள்ள ஒரு தனியார் பள்ளிக்குள் சிறுத்தை ஒன்று இன்று மாலை திடீரென்று நுழைந்தது. பள்ளி மாணவர்களுக்கு பயம். நிச்சயமாக சிறுத்தை ஸ்கூலுக்கு வந்தால் பயமாக தான் இருக்கணும். சரி, அதுக்கப்புறம் அது ஏதோ பக்கத்தில் ஏதோ ஒரு காலனி போய் அப்படி எங்கேயோ புதருக்குள்ளே மறைஞ்சிருக்கு அப்படி இப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. ஸோ அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், கலெக்டர், அப்புறம் எஸ்பி எல்லாம் போய் குழந்தைகளை பாதுகாப்பாக அனுப்புறதுக்கு ஸ்டெப் எடுத்தாங்கன்னு சொல்லி செய்தி பார்த்தேன். சிறுத்தை பள்ளியில் பாடம் படிக்க வந்ததா, இல்லை பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்று பார்க்க வந்ததா என்று ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். என்ன ஊருக்குள் சிறுத்தை வருகிற அளவுக்கு நிலைமை இருக்கிறது. பக்கத்தில் வனம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. எதுவாக இருந்தாலும் குழந்தைகள் பாதுகாப்பாக அரசு அதிகாரிகள் எடுத்த முயற்சிகளை நாம் பாராட்டுவோம். அடுத்த வீடியோவில் மற்ற பார்ப்போம். நன்றி.